Dear friends and leaders, எல்லோருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இந்த ஆடியோ இங்கே பதிவு செய்கிறேன். ஸோ காலையிலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, குரூப்பில் ஹிந்திலேருந்து ஆல் ஓவர் இந்தியாவில் எம்டி சார் ஒரு ஆடியோ போட்டிருக்கார் ஹிந்தியில். அதனுடைய மொழி இது ஹிந்தியில் இருக்கிறத தான் தமிழாக்கம் பண்ணி நான் இப்போ இங்கே ஆடியோ பதிவு பண்ணுறேன். ஸோ நல்லா கேட்டுக்கங்க. அதே சமயம் இந்த ஆடியோ வந்து உங்களுடைய குரூப்பில் எத்தனை பேர் ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, பெய்டு மெம்பர், அன்பெய்டு மெம்பர் எல்லாருக்கும் இதை நீங்கள் மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க, இந்த ஆடியோ மெசேஜ். ஏன்னா நாளைக்கு வந்து யாருமே சொல்லக்கூடாது எனக்கு இந்த மெசேஜ் தெரியாது சார், எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. ஸோ யாரும் பொறுப்பு எடுத்துக்க முடியாது. அதனால் மெசேஜ் தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி வந்து கடந்த ஒரு 8 மாதமாக 9 மாதமாக இந்த சைனப் போனஸ்னு கொடுத்து கம்பெனியினுடைய வளர்ச்சிக்காக பல விஷயங்களை செஞ்சு அந்த சைனப் போனஸை பல பேர் உண்மையிலேயே அச்சீவ் பண்ணி அதனுடைய பெனிஃபிட்ஸை என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறாரு. அதே சமயம் இதில் அந்த பெனிஃபிட்டை எடுத்தவங்க கிட்டேருந்து கம்பெனி எதிர்பார்த்த அளவுக்கு எந்த விதமான ரிட்டர்ன்ஸும் கிடைக்கல ஒன்று. ரெண்டாவது, இதை லாங் டேர்மில் கண்டினியூ பண்ணுறதுக்கு, ஏன்னா இது ப்ரொமோஷனல் ஆஃபர்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு தான் இதை வந்து எல்லா கம்பெனியுமே கொடுப்பாங்க. ஸோ அதே தான் நம்மளும் செஞ்சுருக்கோம், நம்பர் 1. நம்பர் 2, இப்போது இனிமே வந்து இந்த சைனப் போனஸு கூடிய சீக்கிரம் நிறுத்த போகிறாங்க. இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்போவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் இதை நிறுத்த போகிறாங்க. இதை நிறுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரப்போகிறதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம வரும்போது தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் சொல்கிறேன், தயவு செஞ்சு நல்லா கூர்ந்து கவனிக்கவும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நான் மீட்டிங்கில் அனௌன்ஸ் பண்ணாதான், ஆனால் எல்லோரும் மீட்டிங் வராததுனால <clears throat> எல்லாருக்கும் இதை நீங்கள் திருப்பி ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க. ஏன்னா நீங்கள் கேட்க கேட்க தான் உங்களுக்கு புரியும், மக்களுக்கு ஈஸியாக சொல்ல முடியும். நம்பர் 1, இந்த சைனப் போனஸ் <clears throat> இப்போவும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மே 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் உங்கள் டீமை நீங்கள் எவ்வளோ பெருசாக வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் தயவு செஞ்சு <clears throat> இந்த ஒரு வாரம் நல்லா உழைச்சிங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸ்டாக எத்தனை பேருக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாலும் அத்தனை பேருக்கும் சைனப் போனஸ் கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. 15ஆம் தேதி முடிஞ்சிருச்சுன்னா 16லேருந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு மட்டும் சைனப் போனஸ் கிடைக்காது. இது ரெண்டாவது பாயிண்ட். <clears throat> மூணாவது பாயிண்ட், சார் இப்போ நாங்கள் ரெஜிஸ்டர் ஆல்ரெடி பண்ணியிருக்கோமே, அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? ஸோ 15ஆம் தேதி வரைக்கும் சரி, நீங்கள் புது மெம்பர் ரெஜிஸ்டர் பண்ணாலும் பழைய மெம்பர் ஆல்ரெடி இருக்கிறவங்க சைனப் போனஸ் வேலெட்டில் இருக்குன்னா 30ஆம் தேதி வரைக்கும் அந்த போனஸ் இருக்கும். 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கிற போனஸை எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதில் தன்னோட ஐடியை ஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க, ஃபஸ்ட் விட்ராலும் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். சில பேர் ஃபஸ்ட் விட்ரால் கூட கொடுத்துருப்பாங்க, 2 விட்ராலும் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாமும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இப்போது ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஐடியை ஆக்டிவேட்டே பண்ணாமல் இருந்திருப்பாங்க, அதே மாதிரி ஒரு விட்ரால் கொடுத்துருப்பாங்க, ஒரு டைரக்ட் கொடுத்து, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். 15ஆம் தேதி வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள், டீமை டெவலப் பண்ணுங்கள், சைன் அப் போனஸ் எல்லாருக்கும் கிடைக்கும். அதை விட்ரால் பண்ணுறதுக்கு 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, 30 மே 2024. ஸோ 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய டீமில் சைன் அப் போனஸை யாரும் இழக்காமல் இருக்கிறதுக்கு அவங்களுடைய ஐடியை ஆக்டிவேட் பண்ணி 2 டைரக்டை கொடுத்து அந்த சைன் அப் போனஸை எடுத்துக்கட்டும். சைன் அப் போனஸும் கிடைக்கும், டைரக்ட் ரெஃபரல் இன்கமும் கிடைக்கும், உங்கள் டீமுக்கான எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். அவங்க 850யில் போட்டாலும் சரி, இல்லை 1299 பேக்கேஜில் வந்தாலும் சரி, கண்டிஷன் ஒன்று தான். ஸோ அதனால் கன்ஃபியூஷன் எதுவுமே கிடையாது. இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, சார் எங்களுக்கு சைன் அப் போனஸ் இருக்குது சார், நான் ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டேன், இன்னும் நான் 2 பேரை போடலை அப்படிங்கிறவங்க 2 ஐடியை கொடுத்து அந்த வேலெட் பேலன்ஸை ஃபுல்லாக எடுத்துக்கங்க, சைன் அப் போனஸை எடுத்துக்கங்க. எதுக்கு கம்பெனி கொடுக்குறத நம்ம மிஸ் பண்ணணும், தாராளமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற பாயிண்ட்டு ரொம்ப கவனத்துக்கு உரியது. அதாவது சார் 30ஆம் தேதி முடிஞ்சிருச்சு, இப்போ 1ஆம் தேதி வருது, காலையில் பார்த்தா வேலெட்டில் இந்த சைன் அப் போனஸு எல்லாம் ஜீரோ ஆகிடும். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஃப்ரீ மெம்பருக்கும் ஜீரோ ஆகிருக்கும். சார் நான் வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டேன், ஆனால் 2 டைரக்ட் கொடுக்கலனாலும் ஜீரோ ஆகிடும். சார் நான் ஒரு விட்ரால் கொடுத்துட்டேன் சார், ஒரு டைரக்ட் போட்டுட்டேன், ரெண்டாவது 700 ரூபா மட்டும்தான் எடுக்கலை. ஸோ கம்பெனி வந்து ஒரு சிஸ்டமில் எல்லாமே உங்களுக்கு தெரியும், சாஃப்ட்வேரில் என்ன ப்ரோக்ராம் பண்ணுறாங்களோ அது ஒரு தடவை கமாண்ட் கொடுத்தாச்சுன்னா அது அப்படியே அப்ளை ஆகிடும். ஸோ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, 1ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு உங்கள் வேலெட்டில் இருக்கிற சைன் அப் போனஸை எடுக்கணும்னா சிம்பிள் சார், ரொம்ப சிம்பிள், எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. உள்ளே வரோம், நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ணுறோம், 2 ரெஃபரலை கொடுத்தோமா நம்ம சைன் அப் போனஸ் வந்துருச்சு. அதை தவிர எந்த பேக்கேஜில் போடுறீங்களோ அதுக்கான டைரக்ட் இன்கமும் வந்துட போகுது. ஸோ அதனால் ஒன்றும் கன்ஃபியூஷன் கிடையாது. இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, சார் பரவாயில்ல, வந்து கம்பெனி வந்து அழகான முடிவு எடுத்திருக்கிறாங்க, கம்பெனிக்கும் லாஸ் ஆகக்கூடாது, கம்பெனி நின்னா தான் சார் நாங்கள் இருக்க முடியும், அதனால் கம்பெனி நிற்கணும் சார், அதுக்கு என்ன பண்ணாலும் சரி, இந்த போனஸ் பரவாயில்ல நீங்கள் உடனே க்ளோஸ் பண்ணலை, இன்னும் எங்ககிட்ட ஒரு வாரம் டைம் இருக்குது, பரவாயில்ல 15ஆம் தேதிக்குள்ளே ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, எங்கள் டீமை நாங்கள் டெவலப் பண்ணிக்கிறோம் சார்னு எனக்கு ஏகப்பட்ட பேர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாசிட்டிவ் மைண்ட் பீப்புள் ஜெயிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, 15 மே வரைக்கும் கிடுகிடுன்னு ஐடியா உங்கள் டீமை டெவலப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சொல்லுங்கள், உங்கள் மெம்பர்ஸ் அத்தனை பேருக்கும் சொல்லுங்கள். அவங்க எல்லாருமே குறைஞ்சபட்சம் தன்னுடைய 5 லெவல் 10 லெவலுக்குள்ளே எத்தனை மெம்பர்ஸை கொண்டு வந்தாலும் முதல்ல சைன் அப் போனஸ் எடுக்கிறதுக்காகவே டீமு கடுகடுன்னு பண்ணுவாங்க.
டெவலப் ஆகும். அடுத்தது 15ஆம் தேதி முடிஞ்சு 16ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன ரெஜிஸ்டர் பண்ணாலும் பரவாயில்ல, நியூ மெம்பர்ஸ் வருவாங்க, சைன் அப் போனஸ் இருக்காது. அதுக்கு நடுவில் நீங்கள் என்ன பண்ணணும்னா 30ஆம் தேதிக்குள்ளே ஒருத்தரையும் விட்டுறாதீங்க, எல்லாரையும் சொல்லுங்கள், ஐயா உனக்கு கிடச்சிருக்கிற ஃப்ரீ போனஸை ஏன் விடுற, உனக்கு 1500 ரூபா வந்து கம்பெனி கொடுக்கறத நீ 2 ரெஃபரல் கொடுத்தா அந்த போனஸும் உனக்கு கிடைக்குது, ஃபஸ்ட்டு ஒரு 300 ரூபா ஃப்ரீயாக கிடைக்குது. இது எல்லாத்தையுமே கம்பெனி தன்னுடைய லாபத்தை உங்கள் கையில் கொடுத்து உங்களை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க, லாபமே கிடையாது. கம்பெனி ப்ரொமோஷனல் ஆஃபர்னு வச்சதை உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி 15ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த குட் நியூஸ் ரொம்ப கூடிய சீக்கிரம் வருது. ஸோ அது வரும்பொழுது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஸோ நேற்றுக்கு நான் சில இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்தேன். இதில் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் இந்த ஆடியோவில் பதிவு பண்ணுறேன். அதாவது இது வரைக்கும் கம்பெனியில் உங்களுக்கு எந்த பேக்கேஜில் வந்தாலும் 5 லெவல் வரைக்கும் கண்டிஷன் ஃப்ரீ வச்சுருக்கிறத 10 லெவல் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. அது மிகப்பெரிய குட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் ஒருத்தர் 2 பேர் வச்சுருந்தா கூட ஒரு சிங்கிள் லெக்காக கூட 10 லெவலில் ஒரு டீம் வளருதுன்னா அந்த 10 லெவல் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய வருமானம் கிடைக்க போகுது. ஸோ அதனால் இப்போ வரவங்களுக்கு சைன் அப் போனஸ் எடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் வரவங்களுக்கும் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வருது. ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நம்ம எல்லாருக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட ஃபோக்கஸ் 15th மே வரைக்கும் தயவு செஞ்சு ஃபாஸ்ட்டாக உங்கள் டீமை கொண்டு போங்க. இதைத்தான் ஹிந்தியில் சார் போட்டிருக்காரு, இதை நான் தமிழாக்கம் பண்ணிவிட்டேன். Thank you very much, all the best friends. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா திருப்பி உங்களோட அப்ளைன்ட்டை டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, மீட்டிங்கில் வந்து கேளுங்க. இன்றைக்கும் நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த மெசேஜ் யாருக்காவது போய் சேரலை உங்கள் டீம்லன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, வேறு யாரும் பொறுப்பு கிடையாது. சார் அவங்க ஃப்ரீ மெம்பர் தான் அதனால் அனுப்பலை, அதெல்லாம் வேண்டாம். உள்ளே போங்க, ஐடி லாகின் பண்ணி பாருங்கள், அத்தனை பேருக்கும் மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் உங்கள் உங்கள் டைரக்ட்டுக்கு பண்ணாலே போதும், எல்லாருக்கும் போய் சேரும். வாழ்த்துக்கள். Good day.